எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் மாதா மாதம் அமாவாசை வருது இல்லைங்களாம்மா. அந்த அமாவாசை தினங்களில் தெரியாமல் கூட இப்போ நான் சொல்கிற இந்த ஐந்து தவறுகளை செய்யவே செய்யாதீங்கம்மா. தீராத பாவம் வந்து சேரும். நம்ம எதை எடுத்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். நம்ம தெரிஞ்சு தெரியாமல் செய்கிற ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம ரொம்ப வாழ்க்கையில் மோசமான நிலைமைக்கு போகிறோம். அப்படி அமாவாசைனால நீங்கள் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னன்றதை ஒன்று ஒன்றா சொல்கிறோம்மா. இதுவரை நீங்கள் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்றப்போ இனிமேல் செய்யவே செய்யாதீங்கம்மா. அமாவாசை அப்படின்னா என்னம்மா? சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் அமாவாசை. சூரியன் அப்படின்றது வந்து தந்தை, சந்திரன் அப்படின்றது தாய். இவங்க ரெண்டு பேரும் தாய் தந்தையருக்கு சமமானவங்க இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் இணையிற சமயத்தில் நம்முடைய மேலுலகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள், நம்ம வீட்டில் இறந்த நம்முடைய தாய் தந்தையர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நம்ம நோக்கி நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க. அப்படி வரக்கூடிய நாளை தான் நம்ம வந்து அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த முன்னோர்கள் வந்து வானுலகத்தை விட்டு இந்த மண்ணுலகத்துக்கு வரக்கூடிய நாள் தான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் ரொம்ப முக்கியமாக எல்லாருமே வழிபடணுமா. எல்லா நாளுமே வழிபடுறதை விட அமாவாசை தினத்தை நீங்கள் வழிபடாமல் இருக்கவே கூடாது. காரணம், நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்தவங்களை நம்ம வழிபட மறந்துட்டோம் அப்படின்றப்போ நம்மளால் எதுவுமே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள்லாம் தடைப்படுமா, சரியாக வீடு கட்ட முடியாது, கடன் பிரச்சனை அதிகமாகும், கல்யாணம் வந்து கை கூடாது, இது மாதிரி நிறைய பிரச்சனை ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குமா. அதனால் மாதம் மாதம் ஒரு அமாவாசை வீட்டில் யாராவது தாத்தா பாட்டி இறந்துருக்காங்க, மாமனார் தவறிட்டு இருக்காரு, மாமியார் தவறிட்டு இருக்காங்க, இல்லை ரத்த சொந்தங்கள் யார் தவறிட்டு இருக்காங்கன்றப்போ கண்டிப்பாக நீங்கள் அமாவாசை வந்து கண்டிப்பாக வழிபடணும். எப்படி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம சாமி கும்பிட்றது முக்கியமான விஷயமுமா, அதே மாதிரி அமாவாசை கும்பிட்றது அவ்வளோ முக்கியமான விஷயம். நீங்கள் சா அந்த அமாவாசை தினத்தை வழிபடாமல் இருக்கவே கூடாது. ஸோ நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்றது சொல்லட்டுமாமா? அமாவாசை அன்னைக்கு வீட்டோட வாசலில் கண்டிப்பாக கோலம் போடவே கூடாது. எதுக்காக அப்படின்றப்போ இப்படி செய்யக்கூடாதுன்னா, நமது முன்னோர்கள் வந்து அமாவாசை அன்னைக்குமா பூமியை நோக்கி வர்றதா இந்து மதத்தில் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது நம்ம சாஸ்திரத்தில். இது மாதிரி அவங்க வருகிற சமயத்துலமா நம்ம வாசலில் கோலம் போட்டிருந்தோம் அப்படின்றப்போ நம்ம வாசலில் நம்ம வரத்துக்காக நம்ம உறவினர்கள் எந்த வழிபாடும் செய்யலை அப்படின்னு திரும்பி போயிடுவாங்களாம். ஏன்னா அது கோலம் போட்டிருந்து அப்படின்றப்போ அது மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே அழைப்பதற்கான ஒரு ஐதீகம் இல்லையாம்மா. ஒரு வீட்டில் கோலம் போடுறது சாமியை உள்ளுக்குள்ளே அழைக்கிறதுக்காக. நாம் அன்றைய தினம் கோலம் போடாமல் இருந்தாங்க அப்படின்றப்போ அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கோலம் போடவே கூடாதும்மா. நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா அவங்க வரவே மாட்டாங்க, நம்ம வழிபாட்டை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால் கோலம் போடவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். வெறும் வாசல் தெளித்து தண்ணி தெளித்து மட்டும் விட்டுருங்க. ரெண்டாவது, அன்றைய தினத்தில் எந்த ஒரு கடினமான வேலையும் செய்யவே கூடாது. அன்றைக்கி ஏதாவது நம்மளுக்கு அடிபட்டுச்சு அப்படின்றப்போ ஆறவே ஆறாதாமா. ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து அந்த நாளில் கண்டிப்பாக கணவன் மனைவி உறவில் ஈடுபடவே கூடாது. அது பாவத்தை உண்டு பண்ணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து அமாவாசை அப்படின்றது நம்ம தெய்வங்கள் வர நேரம் இல்லையா, அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் வர நேரம். அந்த நாளில் ரொம்ப புனிதமாக இருக்கணும், நம்ம வீடெலாம் சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த நாளில் வந்து கண்டிப்பாக ஒன்றா இருந்தோம் அப்படின்றப்போ தீராத பாவம் நம்ம பிள்ளைகளுக்கு கூட வந்து சேருமா. அதனால் தயவு செஞ்சு அந்த நாளில் ஒன்றா இருக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா இது.
அதேமாதிரி அந்த நாளில் அசைவ உணவுகள் சமைக்கவே கூடாது. அமாவாசை வழிபாடு செய்கிறவங்க யாருமே அசைவ உணவுகள் சமைக்கவே மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் இதுவரையும் நான் வழிபடலை அப்படின்றவங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருக்கலாம், இல்லை உங்களுடைய அண்ணனுக்கோ உங்கள் தம்பிக்கோ உங்கள் வீட்டில் திருமணம் தள்ளி போயிருக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அமாவாசை வழிபாடு ஒரு மூன்று மாதம் வழிபட ஆரம்பிச்சிங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். உங்கள் முன்னோர்களே வந்து பிழைப்பாங்கம்மா. திருமணம் ஆகாதவர்களும் திருமணம் கைகூடும். அதனால் அந்த நாளில் வந்து மாமிசம்லாம் சாப்பிடவே கூடாது, அசைவ உணவுகள் சாப்பிடவே கூடாது. சரிங்களாம்மா? அந்த நாளில் யாருக்கும் பணத்தை கொடுக்குறதோ இல்லை நீங்கள் கடனாக வாங்குறதோ செய்யவே கூடாது. அது சீக்கிரமாக அடையவே அடையாது. கொடுத்த பணமும் உங்களுக்கு சீக்கிரமாக திரும்பி வரவே வராதுமா. அதனால் கொடுக்கல் வாங்கல் இருக்கவே கூடாதுமா. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து அமாவாசைக்காக ஒரு சாம்பார் சாதம், ஒரு வாழைக்காய் பொரியல், இது மாதிரி எளிமையான விஷயத்தை செஞ்சாவே போதும். நீங்கள் படையல் போடுவீங்களே, அந்த படையல் சாதத்தை வெளியாளுங்களுக்கு கொடுக்கவே கூடாது. வீட்டாளுங்க மட்டும்தான் சாப்பிடணும். அது தீராத ஒரு பித்ரு சாபம், பித்ரு தோஷத்தை உண்டாக்கும். அதனால் படையல் சாதத்தை நீங்கள் யாருக்குமே கொடுக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயமா, அந்த அமாவாசை அன்னைக்கு பதட்டமோ கோவமோ தகாத வார்த்தைகள் பேசுகிறதோ, நீங்கள் அமாவாசை வழிபாடு பண்ணியிருப்பீங்க, வீட்டை நல்லா வச்சுருப்பீங்க, அவங்க வர்றதுக்கு நல்லா காத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த டைமில் வீட்டில் சண்டை போட்டுக்கிறீங்க, அந்த டைமில் ஒரு மன நிம்மதி இல்லாமல் வீடு இருக்குன்றப்போ வந்தவங்க வீட்டுக்குள்ளே நுழையவே மாட்டாங்க, அப்படியே திரும்பி போயிடுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் வந்து நம்ம கையை கொடுத்து தூக்கி விடுவாங்க. அவங்க அவங்க நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்கம்மா. அவங்க உயிரோடு இருந்து நம்மளுக்கு எப்படி பக்கபலமாக இருந்திருப்பாங்களோ அதை விட பல மடங்கு இருப்பாங்க. அந்த முன்னோர்களை தான் நம்ம குலதெய்வங்கள் கூட நம்ம சொல்கிறோமா. முன்னோர்களுக்கு முன்னாடி இருந்தவங்கள தான் மனுஷங்களை தான் குலதெய்வம் மாறிடுறாங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் நம்ம குலதெய்வத்துக்கு ஒப்பானவங்க. அதனால் அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அந்த நாள் ஏதாச்சும் பரிகாரங்கள் பண்ணி நல்ல பலனை கொடுக்கும். அந்த நாளில் அவங்க முழு மனசார வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் ந நடைபெற்று கொடுப்பாங்கம்மா. உங்களால் முடிஞ்ச அன்னதானம் யாருக்காச்சும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தீர்த்து ரொம்ப வளமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. சண்டை சச்சரவு ஈடுபடக்கூடாது, தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது, முக்கியமாக கோலம் போடவே கூடாது. சரிங்களாம்மா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.